கொழும்பு விஜேராம மாவத்தை வீட்டை இன்னும் மஹிந்த கைவிடவில்லை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கவில்லை என்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தால் நடக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறி மூன்று வாரங்கள் கடந்துவிட்டன. எனினும் வீட்டை அதிகாரப்பூர்வமாக பொது நிர்வாக அமைச்சகத்திடம் ஒப்படைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் பாராளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் பதினோராம் தேதி விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறியிருந்தார். இதேவேளை அமைச்சர் வசித்த வீடுகள் மூடப்பட்டு கிடந்த கிட்டத்தட்ட ஒரு வருடமாகியும் இந்த விடயத்தில் அரசாங்கம் இன்னும் உறுதியான முடிவை எட்டவில்லை என்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக குறித்த வீடுகள் நாளுக்கு நாள் பாழடைந்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர்கள் வசித்த வீடுகளுக்கு மேலதிகமாக கடந்த காலங்களில் மூடப்பட்ட பல கட்டிடங்கள் குறித்து அமைச்சரவை விரைவில் முடிவுகளை எடுக்க இருக்கிறது. இந்த கட்டிடங்கள் சிறிது காலம் அரசு அதிகாரிகளால் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் வினவிய பொழுது அமைச்சர்கள் வசித்த வீடுகள் குறித்து அமைச்சரவை முடிவு விரைவில் எடுக்கப்படும், அந்த வீடுகள் உட்பட கட்டிடங்கள் தொடர்பான அனைத்து அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். அமைச்சர்கள் வசித்த வீடுகளில் சில புதுப்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அமைச்சர்கள் வசித்த வீடுகளை வழங்குமாறு கோரியுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் கூறுகிறது. எனவே கொழும்பு நகரில் உள்ள அமைச்சர் வீடுகளின் எண்ணிக்கை ஐம்பத்தைந்து என்பதான தகவலையும் அவர் வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலை முரசு பத்திரிகையிலும் இது தொடர்பான ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. விஜயராம இல்லத்தை மஹிந்த இன்னமும் ஒப்படைக்கவில்லை, காரணத்தை கூறுகிறார் அவருடைய பேச்சாளர் மனோஜ் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மனோஜ் கமகேவினுடைய கருத்தை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் உட்பட பல உபகரணங்கள் உள்ள நிலையில் அவற்றை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்தாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது. மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் வீட்டை ஒப்படைத்தால் மஹிந்த ராஜபக்ச அரசு சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்று குற்றம் சாட்டுவார்கள். அரசு அதிகாரிகள் மதிப்பீடு பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தால் தான் இல்லத்தை இன்னும் ஒப்படைக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்திருக்கிறார். விஜயராம அரச உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் அரசுக்கு ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டிருக்கிறார். அரசு குறிப்பிடும் பொய்களில் இதுவும் ஒன்றாகவே காணப்படுகிறது. விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பதாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்றுதான் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைத்திருக்கிறது. நிச்சயிக்கப்பட்ட காலம் எதுவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்களும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு சொந்தமான சொத்துக்களும் இருக்கின்றன.
இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு பொறுப்பான அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அதிகாரிகள் இங்கு வருகை தந்து குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் தான் இந்த வீட்டை ஒப்படைக்கவில்லை. இல்லை என்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்சவுக்கு அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்று குறிப்பிடுகிறார். இவ்வாறான பின்னணியில்தான் அரச தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை நேற்று காணொலியாக பதிவு செய்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது சேறு பூசுவதற்கு ஏதாவது ஒரு விடயத்தை தேடிக்கொண்டு ஊடக கண்காட்சி நடத்துகிறார்கள் என்ற விடயம் அவரால் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையே இன்றைய தினம் பத்திரிகையிலும் சுட்டிக்காட்டியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் பல